ஜான்சினாவோட W W heel run elimination சேம்பர்ல இருந்து சம்மர் ஸ்லாமோட முடிஞ்சுது. சீனா அவரோட ரிட்டையர்மெண்ட் டூர்ல இருக்கிறனால ஹீல் கேரக்டர் ப்ளே பண்ணலான்னு ட்ரை பண்ணாங்க. அது ஒர்க் அவுட் ஆச்சான்னு பார்த்தா ஆவரேஜ்னு தான் சொல்லணும். சீனா ஹீல் டர்ன் ஆகிறப்போ ராக், டிராவிஸ் ஸ்காட், சீனா கூட இருந்தாங்க. அப்போ ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா சீனாக்காக ராக், டிராவிஸ் ஸ்காட்ல இருப்பாங்கன்னு நினச்சோம். பார்த்தா ரெசல்மேனியால John Cena versus Cody Rhodes W W championship மேட்ச்ல டிராவிஸ் ஸ்காட் மட்டும்தான் வந்தாரு. சீனா வின் பண்றதுக்கு அவர் ஹெல்ப்புமே பண்ணாரு. அப்புறம் பார்த்தா டிராவிஸ் ஸ்காட்டும் சீனாவோட எந்த ஸ்டோரி லைன்லையும் இன்வால்வே ஆகல. சீனா ராண்டி ஆர்டன் ஃபியூட் ஃபேன்ஸ்க்கு பழைய மெமரிஸ் ஞாபகம் வந்திருக்கும். அந்த மேட்ச்ல ட்ரூத் சீனாக்காக ஹெல்ப் பண்ண வந்தாரு. அப்புறம் பார்த்தா சீனாவும் ஆர் ட்ரூத்தும் சண்டை போட்டுக்கிறாங்க. சீனாவோட ஹீல் ரன்ல இருந்த பெரிய மைனஸே இதுதான். சீனாக்கு ஹெல்ப் பண்றேன்னு வராங்க, அப்புறம் காணாம போயிடுறாங்க. ட்ரூத் சீனாக்காக ஹெல்ப் பண்ண வந்தாரு, அவரு கூட இருந்தாரு. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சீனா ஹீல் ரன் ஸ்டோரி லைன்ல ஒரு கண்டினியூட்டி இல்லை, எல்லாமே இன்கம்ப்ளீட்டா இருந்துச்சு. ஆனா சீனா ஹீல் ரன்ல நடந்த சூப்பரான விஷயம்னா அது சிஎம் பங்க் ஃபியூட் தான். ரெண்டு பேரும் கட் பண்ண ப்ரோமோஸ்லாம் சூப்பரா இருந்துச்சு. சீனா சிஎம் பங்கோட ஃபேமஸ் பைப் பாம் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருப்பாரு. பங்க் சீனாவோட டாக்டர் ஆஃப் தகனாமிக்ஸ் கேரக்டரை ரீக்ரியேட் பண்ணாரு. Cena C M Punk Night of சாம்பியன்ஸ்ல ரெசல் பண்ண மேட்ச் வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த மேட்ச்லயும் இன்டர்ஃபியரன்ஸ் நடந்துச்சு. செத்ராலன்ஸ் கேஷ் இன் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாரு. சீனாவோட ஹீல் ரன் யோசிச்சாலே அதுல ராக், டிராவிஸ் ஸ்காட் இன்டர்ஃபியரன்சஸ் இருக்கும். சீனா போடுற லோ ப்ளோ, அப்புறம் சாம்பியன்ஷிப் வச்சு அடிச்சு வின் பண்றதுன்னு ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு சீனாவோட ஹீல் ரன்ல. சீனாவோட சாம்பியன்ஷிப் ரன்னை கோடி தான் முடிப்பார்னு முன்னாடியே நமக்கு ரூமர்ஸ் வந்துருச்சு. கோடி சீனா சம்மர் ஸ்லாம்ல டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்க்கு ரெசல் பண்றதா இருந்துச்சு. ஃபேன்ஸ் நாம நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தோம். சீனா ஃபேஸ் டர்ன் எப்படி கொண்டு வருவாங்க, கோடி ரோட்ஸ் ராக் டிராவிஸ் ஸ்காட் கூட சேர்ந்துட்டு ஹீல் ஆகி சீனாவை ஃபேஸ் டர்ன் பண்ணிடுவாங்களோன்னு பார்த்தா சம்மர் ஸ்லாம் முன்னாடி வாரமே சீனா டேரக்டா ஃபேஸ் டர்ன் பண்ண வச்சுட்டாங்க. சீனா சொன்ன ரீசன் என்னன்னா, ராக் டிராவிஸ் ஸ்காட் நம்பி ஹீல் ஆன, ஆனா அவங்க என் கூடவே இல்லாதவங்க, நான் பழைய ஃபேஸ் ஜான் சீனாவை ஆக போறேன்னு ஃபேஸ் டர்ன் பண்ணிட்டாரு. அப்பயும் ஃபேன்ஸ் சம்மர் ஸ்லாம்ல சீனா மறுபடியும் ஹீல் ஆவாரு, சீனா ஃபேஸ்னு நடிக்கிறதா சொன்னாங்க. மெயினா கோடி ஹீல் டர்ன் பண்ணிடுவாரு, ராக் சீனாவை ஏமாத்தி தோக்க வைப்பாங்க, நிறைய ஸ்டோரி லைன் இந்த மாதிரி வந்துட்டு ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. Cena versus Cody Rhodes match பார்த்தா ஃபேஸ் வர்சஸ் ஃபேஸ்னே நடந்தும் முடிஞ்சிருச்சு. யாருமே ஹீலா இல்லை, எந்த ட்விஸ்ட்டுமே இல்லை அந்த மேட்ச்ல. அவ்வளோ க்ளீனாக போச்சு அந்த மேட்ச். ஸ்ட்ரீட் ஃபைட் ரூல்ஸில் தான் நடந்தது. W W passing of the torch moment மாதிரி அந்த மேட்சை காட்டிட்டாங்க. சீனாக்கு இன்னும் லிமிட்டட் டைம் தான் இருக்கு. டிசம்பர் தான் லாஸ்ட்டாக இருக்க போகுது. அதனால சீனாவோட ஃபேஸ் ரன் இனி கண்டினியூ ஆக போகுது. சம்மர் ஸ்லாம்ல பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆகி சீனாவை அட்டாக் பண்ணாரு. இனி சீனாவோட ஃபேஸ் ரன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரிபிள் ஹெச் சீனாவோட ரிட்டையர்மெண்ட் டூர்ல யாரெல்லாம் சீனா ஃபேஸ் பண்ணணும்னு கேட்டப்போ பிராக் லெஸ்னரை வந்துட்டு சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அதான் ட்ரிபிள் ஹெச் சீனாக்காக பிராக்கை கொண்டு வந்திருக்காரு. சீனா கரியர்ல இன்னுமே இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்ல வின் பண்ணதே இல்லை. சீனா ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வின் பண்ண வச்சா நல்லா இருக்கும். Cena versus Gunther, Cena versus A J Styles, Cena versus Roman ரெயின்ஸ்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனால் டைம் தான் ரொம்ப லிமிட்டடாக இருக்கு. பார்ப்போம் டபிள்யூ டபிள்யூ யார் கூடலாம் புக் பண்றாங்கன்னு.
ஜான்சீனாவோட ஹீல் ரன் எப்படி இருந்துச்சுன்னு ஓவராலாக நம்ம யோசிச்சா நாம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் சீனா ஃபேன்ஸ்க்கு புதுசாக கேரக்டர் ட்ரை பண்ணணும்னு ஒரு அட்டம் பண்ணார். இவ்வளோ இயர்ஸ் ஃபேஸாக இருந்துட்டு இந்த இயர் ஃபுல்லாகவே ஃபேஸாக இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும்னா சீனாவை புதுசாக ஒரு ஹீல் ரனை வந்து ட்ரை பண்ணார். அதுக்கு நாம அவர் அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். ஜான்சீனா ஹீல் ரன் பற்றி உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்க. டாக் ஷோ தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye guys.